வணக்கம். IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். கோடீஸ்வரனாக வாழ வேண்டும் அப்படின்னு தான் எல்லாருடைய ஆசை. அந்த ஆசை நினைவாகணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் இந்த 5 பொருளை போட்டு குளிக்கும் பொழுது நிச்சயமாக கோடீஸ்வர யோகம் கிடைக்கும், மகாலட்சுமியின் அருள் பரிபூர்வமாக கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். குளிப்பது, அன்றாடம் குளிப்பது அப்படிங்கிறது நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்ல, மன ஆரோக்கியத்திற்கும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. சாதாரணமாக பார்த்தோன்னா தலையிலும் உடம்பிலும் தண்ணீரை ஊற்றி நனைத்து கொண்டு வந்துவிட்டால் மட்டும் பத்தாது. குளிப்பதிலும் குளித்த பின்னரும் சில விஷயங்களை நம்ம முறையாக பயன்படுத்தணும், முறையாக செய்யணும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் அந்த காலத்திலிருந்து செஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்காங்க. நாம தான் அவசர யுகத்தில் சில விஷயங்களை தவற விட்டுக்கிட்டு இப்போது கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த விஷயங்களை திரும்ப நம்ம எடுத்துக்கிட்டு வந்து முன்னோர்கள் கடைப்பிடித்த அந்த வழிமுறையை நம்ம கடைப்பிடித்தோம்னாலே மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், டென்ஷன் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் தேவையில்லாத நோய்கள் வருவதற்கும் வாய்ப்பு குறையும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் கோடீஸ்வரனாக வாழணும் அப்படின்னா பணம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த பணத்தை நோக்கி தான் நம்ம எல்லாருமே ஓடிக்கிட்டே இருக்கோம். தூங்குறதுக்கு நேரம் இல்லாமல், சாப்பிட்றதுக்கு கூட நேரம் இல்லாமல், குடும்ப உறுப்பினர்களோட உட்காந்து பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கூட நேரம் இல்லாமல் எல்லாருமே அவசர யுகத்தில் ஓடிக்கிட்டே இருக்கோம். எதுக்கு? அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு தான். அந்த பணம் நிரம்பி வழியணும், மகாலட்சுமியின் அருட்பார்வை நம்ம மேலே விழணும், கோடீஸ்வரனாக நம்ம வாழணும் அப்படின்னா சில விஷயங்களை, குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் சில விஷயங்களை செய்வதை நம்ம தவிர்க்கவே கூடாது. கண்டிப்பாக அதை செய்யணும். அப்படி குளிக்கும் பொழுது வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு 5 பொருளை போட்டு குளிப்பதன் மூலம் கோடீஸ்வர யோகம் கிடைக்கும், மகாலட்சுமியின் ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு தான் உண்மை. அந்த வகையில் குளிக்கும் பொழுது இந்த 5 பொருட்களை கட்டாயமாக சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதில் முதலாவதாக இடம் பிடிப்பது மகாலட்சுமியின் அம்சமாகவே விளங்கும் அந்த கல் உப்பு தான். கடலில் நீராட முடியாவிட்டாலும் கூட நம்ம குளிக்கும் தண்ணீரில் கல் உப்பை போட்டு குளிக்க வேண்டும் அப்படின்னு காலம் காலமாக நம்ம முன்னோர்கள் செஞ்சுக்கிட்டு தான் வந்தாங்க. குளிக்கிற தண்ணீரில் ஒரு கைப்பிடி அளவு உப்பை சேர்த்துட்டு நன்றாக கலக்கி விட்டுறணும். அந்த தண்ணீரை நம்ம ஊற்றி குளிக்கும் பொழுது நம்ம நெகட்டிவ் எண்ணங்கள், தேவையில்லாத சிந்தனைகள் நம்மை விட்டு நீங்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் கல் உப்போடு சேர்ந்து சேர்க்க வேண்டிய மற்றும் ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தயிர். பொதுவாகவே பார்த்தோன்னா இந்த தயிர், அதாவது ஒரு ஸ்பூன், சின்ன டீஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் கூட போதும். தண்ணீரில் அதை போட்டுட்டு கல்லுப்பு அதோட தயிர் சேர்த்துக்கலாம். அதன் கூட வேம்பு இலை, வேப்பம் இலைன்னு சொல்லுவோம், அம்பாளுக்கு ரொம்பவே உரித்தான அந்த வேம்பை போட்டு குளிக்கணும். அதோடு சேர்ந்து நம்ம போக வேண்டிய மிக மிக முக்கியமான மற்றும் ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வெட்டி வேர். இப்படி வெட்டி வேர் தேய்த்து வெட்டி வேரை ஊற வச்சு அந்த தண்ணீரை குளிப்பது அப்படிங்கிறது நம்ம மன அழுத்தத்தை குறைத்து மிக பிரம்மாண்டமான சிந்தனை திறனை வளர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பாகவே அந்த வெட்டி வேர் விளங்குது. மறக்காமல் அந்த வெட்டி வேரையும் போட்டு குளிக்கணும். அதன் கூட கஸ்தூரி மஞ்சளோ அல்லது பச்சை கற்பூரம், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு பொருளை சேர்த்துக்கலாம். பச்சை கற்பூரம் இருந்ததுன்னா ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கஸ்தூரி மஞ்சள் வீட்டில் சரளமாகவே கிடைக்கும். அந்த கஸ்தூரி மஞ்சள் ஒரு சிட்டிகை போட்டு குளிக்கலாம். ஆண்களாக இருந்து மஞ்சள் நாங்கள் போடலாமா அப்படிங்கிற பட்சத்துக்கு தாராளமாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கொள்ளலாம். பெண்களாக இருந்ததுன்னா கஸ்தூரி மஞ்சளை போட்டு இந்த 5 பொருள், அதாவது கல்லுப்பு, தயிர், வெட்டி வேர், வேம்பு, பச்சை கற்பூரம் அல்லது கஸ்தூரி மஞ்சள், இந்த 5 பொருளை போட்டு குளிக்கும் பொழுது கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு. அதுவும் வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு உரிய அற்புதமான அந்த நாளில் இந்த 5 பொருளை போட்டு குளிக்கும் பொழுது கோடீஸ்வர யோகமும் குபேர யோகமும் கிடைத்து சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். நன்றி, வணக்கம்.